சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Jammu காஷ்மீரின் பெஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்த 9 பயங்கரவாத முகாம்களை இந்திய ராணுவம் வேட்டையாடியது. இதையடுத்து பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. பாகிஸ்தானியர்கள் இருக்கும் 11 விமானப்படை தளங்களை இந்தியா தகர்த்தெறித்தது. பின்னர் பாகிஸ்தானின் வேண்டுகோளை ஏற்று போர் நிறுத்தத்திற்கு இந்தியா ஒப்புக்கொண்டது. ஆனால் வர்த்தகத்தை காரணம் காட்டி இந்த அணு ஆயுத போரை தான் நிறுத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து தப்பட்டம் அடித்து வருகிறார். இதனை எடுத்துக்கொண்டு எதிர்க்கட்சிகளும் விமர்சித்து வருகின்றன. ஆபரேஷன் சிந்தூரை பேசிய உலகின் முன்னணி வான்வழி தாக்குதல் நிபுணரும் ஆஸ்திரியாவைச் சேர்ந்த ராணுவ வரலாற்று ஆய்வாளருமான டாம் கூப்பர், பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் ஆபரேஷன் வெற்றி பெற்றுள்ளது. இன்னும் சொல்லப்போனால் கிளியர் கட் வெற்றியை இந்தியா பெற்றுள்ளது. இந்திய விமானப்படையின் போர் விமானங்கள் பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கின் நுழைவாயிலை தகர்த்துள்ளன என்று கூறியுள்ளார். எந்தவொரு அணுசக்தி சேமிப்பு தளங்களையும் தாக்குவது குறித்து இதுவரை எந்த தகவலையும் இந்தியா உறுதிப்படுத்தவில்லை. பாதுகாப்பு படைகளின் செய்தியாளர் சந்திப்பில் கூட பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் எங்கே இருக்கின்றன என்பது தங்களுக்கு தெரியாது, நீங்கள் புதிய தகவலை சொல்லி இருக்கிறீர்கள் என்று நகைச்சுவையாக சொல்லி நகர்ந்து சென்றது. இந்நிலையில் இந்தியா கிளியர் கட் வெற்றி பெறுவதாக உலகின் முன்னணி வான்வழி போரர் வல்லுநர் புகழ்ந்துள்ளார். இவரே 2019 பாலாகோட்டில் இந்திய தாக்குதல் நடத்திய போது இந்திய தாக்குதலை விமர்சித்தவர். அவரே நமது தற்போதைய தாக்குதலை புகழ்ந்துள்ளார்.